நான் ஆவடாங்கூர்ல படிக்கும்போது எனக்கு கும்பராசி சதய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு வாய் புண்ணு. சரியா? எனக்கு கிளாஸ்ல வந்து பாடம் எடுத்தாங்க அப்படின்னா என்னோட கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னா, நான் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு பீரியட் முடிஞ்சிடும். அதான் டைம். முதல் பானிபட்டு போர் எப்ப நடந்துச்சுன்னா எனக்கு 1526 ஏப்ரல் 21 பாபருக்கு இப்ராஹிம் லோடிக்கு நடந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை சொல்லி சேர்க்கறதுக்கு 40 நிமிஷம் ஆகும். எனக்கு கையில ஜாக்பீஸ் கொடுப்பாங்க, நான் போர்டுல போய் எழுதணும். ஆனா இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எவ்வளவு கூட்டத்துல பேசக்கூடிய அளவுக்கு என்ன நான் மேம்படுத்திருக்கேன். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இருந்த குறைய என்னுடைய முயற்சியில நான் என்ன செஞ்சுட்டேன், நிறைய ஆக்கிட்டேன். இன்னைக்கும் ஒரு ஆவேசமா எங்கேயாவது பேசணும்னா எனக்கு வாய்ப்பு. ஆனா பழைய நண்பர்களை சந்திக்கும் போது முதல்ல அவங்க என் முகத்தை அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இவன் இப்படி நிக்காம பேசுறான். ஆனா என் கூட இன்னொரு பையன் இருந்தான், அவனுக்கும் வாய்ப்பு ஒண்ணு நேரம் மூக்கையாக்கு. ஆனா இப்பவும் அவன் அப்படிதான் பேசுவான். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அடுத்ததை பத்தி சிந்திக்கல, இது நமக்கு குறை அப்படின்னு நினைக்கல. நாமளா பேசணும், நாமளா பாடணும், நம்மளா அடுத்தடுத்த இடத்தை நோக்கி வரணும். சோ நமக்கு எல்லாருக்கும் குறைகள் இருக்கு. இந்த குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு வெளியே வரணும். இந்த முயற்சியை நாம யாருமே தேடுறதில்லை. அதான் பிரச்சனை. சரியா? இன்னைக்கு கடவுள் நமக்கு தங்கமே கொடுத்தாலும் சரி, அந்த தங்கத்துல நம்ம திருவொழி செய்யறதுக்கு தான் தயாராகும். அதானே உண்மைதான். தங்கமே கொடுத்தாரு 1 கிலோ தங்கம், அந்த தங்கத்தை வச்சுட்டு உடனே கொண்டு அள வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம.